நீயும் பொம்மை நானும் பொம்மை வேற லெவலான டாஸ்க்கு, வேற மாதிரி போயிட்டு இருக்கு. மொதல் ரவுண்ட்லேயே ஏகப்பட்ட சண்டைகள், ஃபவுல் கேம்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து ஒருத்தர் எலிமினேட் ஆயிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்க போறோம் டீட்டெயிலாக. வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அதை லைக் பண்ணிருங்க மக்களே. நீங்கள் எப்போ லைக் போகிறீங்களோ அதுதான் எனக்கு வீடியோவை ப்ரொமோட் பண்ணோம், பல பேருக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கோட ரூல்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ 18 பொம்மை இருக்குங்க. அந்த 18 பொம்மையை நம்ம பொம்மையை நம்ம எடுக்கக்கூடாது, அடுத்தவனா நம்ம பொம்மையை எடுக்கணும். ஸோ ஆக்சுவலாக இது இண்டிவிஜுவல் கேம் கிடையாது. ஓப்பனாக சொல்லணும்னா இண்டிவிஜுவல் கேம்னா நீ உனக்காக விளையாடுறதா இண்டிவிஜுவல் கேம், உனக்காக இன்னொருத்தன் விளையாடுறானா அது இண்டிவிஜுவல் கேம்லேயே வராதுன்றது புரிதலை வச்சுக்கணும். ஸோ இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மைன்றது இண்டிவிஜுவல் கேம் கிடையாது. எனக்காக ஒருத்தன் விளையாடி கொடுக்குறான்னா அதுவே குரூப்பாக தான் வருது. ஒன்றை தவிர்த்து போனாவே அது இண்டிவிஜுவல் கேம் பிளே கிடையாதுன்றதான் பாயிண்ட். அடுத்து இதில் ரூல், ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. என்னன்னா ஒவ்வொரு ரவுண்டுக்கு ஒவ்வொருத்தர் எலிமினேட் ஆயிருப்பாங்க. அவங்கவுங்க பொம்மையை அவங்க எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ற ரூல். அதுக்கப்புறம் பொம்மையை வந்து கை மாற்றக்கூடாது, நீங்கள் எடுத்து இந்த எடுத்துகிட்டு போகணும், கை கொடுக்கக்கூடாது. அந்த ரூலை மட்டும் நோட் பண்ணிங்க. கையில் கொடுக்கக்கூடாதுன்ற ரூலை மட்டும் நோட் பண்ணிங்க. ஓகே. ஸோ இதில் என்ன பண்ணிட்டாங்க, 3 கேங்காக பிரிஞ்சிருச்சு. ஒன்று கோவா கேங். கோவா கேங்கில் 6 பேர் இருக்காங்க. ஸோ என்ன பிளான்னா ஃபஸ்ட்டு இது சௌந்தரியெல்லாம் ஜாலியாக விளையாடலாம், இதுவாக விளையாடலான்னு. இது அப்படிலாம் கிடையாது. நம்ம 6 பேரோட பொம்மையை 6 6 பேர் எடுத்துக்கலாம். ரயன், ஜாக்லின், ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ரஞ்சித் மற்றும் பவித்ரா, இந்த 6 பேர் கோவா கேங். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளானிங்கு, ஸோ நம்ம 6 பேர் 6 பேரோட பொம்மையை மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போய்க்கலாம், நம்ம 6 பேர் எடுத்துகிட்டு போய் சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு பிளான். இல்லை நம்ம பொம்மை அங்கே போய் சேர்றதுனா நம்ம பொம்மையை எடுத்து ஹோல்டு பண்ணி கடைசி வரையும் நின்றுவோம் அப்படின்றதான் கோவா கேங்களோட பிளான். இன்னொரு பக்கம் முத்துக்குமாரோட கேம், அதில் ஒரு 6 பேர் இருக்காங்க. சாச்சனா, முத்துக்குமார், ராணவ், தீபக், அன்ஷிதா மற்றும் அன்ஷிதான்ற பாருங்க, ஆனந்தி மற்றும் மஞ்சூரி. இது ஒரு 6 பேர் ஒரு கேங். ஓகே, இந்த 6 பேரோட கேம் ஸ்ட்ராட்டஜினா நம்ம போய் தடுக்கலாம். பலூன் அந்த பொம்மையை எடுத்துட்டு போகும்போது நம்ம தடுக்கலாம், நம்ம பொம்மை அங்கே போகாம இருந்தால் தடுத்துட்டு யாரெல்லாம் எலிமினேட் பண்ணலான்றது இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அது மிச்சம் இருக்குது பாருங்க, அது ஒரு கேங். மிச்சமாக இருக்கிறது எல்லாமே அவங்க வந்து தானாக சேர்ந்த கூட்டன்ற மாதிரி ஒரு கேங்காக மாட்டாங்க. இதுதான் டாஸ்க். ஓகே, இந்த டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு. ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் அந்த பொம்மை இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செமையாக போட்டிருந்தாரு. அது வந்து என்னன்னா குழந்தைங்க ஜம்பிங் பால் மாதிரி அந்த இடத்துல ஃபுல்லாக பாலை போட்டு அந்த பொம்மையை கண்டுபிடிக்கிறதே டைம் ஆகுது. இதில் என்னதான் எல்லாரும் குரூப்பாக போனாலுமே அவங்கவுங்க பொம்மையை கண்டுபிடிக்கிறதுக்கே டைம் எடுத்துருது. எடுக்கிற போது என்ன பண்ணிட்டாங்க, தர்ஷிகா வந்து சௌந்தர்யாவோட பொம்மையை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் ரஞ்சித் சார் கிட்ட ராணாவோட பொம்மை இருக்கு, இன்னொரு பொம்மை தர்ஷிகாவோட பொம்மை அந்த பிட்டிலே இருக்கு. ஸோ அந்த பால் பிட்டிலே இருக்கு. ஓகே, இது இருக்கு. ஸோ எல்லாரும் மாற்றி மாற்றி இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா பொம்மை எக்ஸ்சேஞ்ச் வந்து எல்லாருமே பண்ணாங்க. இதுல முத்து யாரு விஷால்லாம் முத்துக்குமாரோட பொம்மையை எடுக்கும்போது விஷாலோட பொம்மையை கொடு பொம்மையை கொடுன்ற மாதிரி சாச்சா புடுங்கிலாம் இழுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே இங்கே மாற்றி மாற்றி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஃபவுல் கேம் நடந்துட்டு இருந்து என்ன பண்ணிட்டாங்க, பாயிண்ட்ல வந்து கேட்குறாங்க யார்கிட்ட இருக்கு சௌந்தர்யாவோட பொம்மைன்னு எல்லாருமே கேட்குறாங்க. தர்ஷிகா வந்து பின்னாடி மறைச்சிட்டு நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்ற மாதிரி தர்ஷிகா. இன்னொரு பக்கம் ரஞ்சித்தும் அவர் பொம்மையை மறைச்சிட்டு நான் சொல்ல மாட்டேன்ற மாதிரி ரஞ்சித்தும் இந்த பக்கம் இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா பொம்மை தர்ஷிகா கிட்ட இருந்து தெரிய வருது. ரஞ்சித் கிட்ட ராணுவ பொம்மை என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் அந்த பிட்டில இருந்து பொம்மையை எடுத்து வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது ரூல் பிரேக்.
ஏன்னா ரஞ்சித் கிட்ட நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணா ரஞ்சித் கிட்டே போயிட்டு இந்த பொம்மையை போட்டு அங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்கலாம். அது ஜாக்லின் பண்ண தப்பு, அதுதான் அவங்க பண்ண தப்பு, வேற எதுவுமே கிடையாது, அதுதான் தப்பு. ஓகே, அதை தப்பு பண்ணி இவங்க ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் தர்ஷிகா ஹோல்டு பண்றாங்க, இன்னொரு பக்கம் ரஞ்சித் ஹோல்டு பண்றாரு. ஸோ சௌந்தர்யாவா தர்ஷிகாவா அப்படின்னும் போது அதுல வேற லெவலு ஒரு வில்லி லுக் இருக்கு இல்லையா, அந்த வில்லி லுக் வந்து தர்ஷிகா அப்படியே முறைக்கிறாங்க. யாருன்னா ஜாக்லின் இந்த மாதிரி நபர்கள்லாம் முறைச்சிட்டே இருக்காங்க. என்ன முறைச்சிட்டு இருக்க, என்ன கதைன்ற மாதிரி அங்கேயே டிபேட் ஸ்டார்ட் ஆகி போகுது. இது இண்டிவிஜுவல் கேம் பிளே, குரூப்பா கேம் விளையாடாதீங்க, எதுக்கெல்லாம் வரீங்க, இண்டிவிஜுவலா தானே விளையாடணும், எதுக்கு இப்படிலாம் பண்றீங்கன்ட்டு. ஏமா தர்ஷிகா, முதல்ல இது கேம் புரியுதா இல்லையா உனக்கு? ஸோ நீ இன்னொருத்தரை நம்பி இருக்குன்னா அதுதான் கேம் பிளே. இப்போ நீங்க எதுக்கு உங்க பொம்மையை ஹோல்டு பண்ணீங்க? எவனா ஒருத்தன் உங்க பொம்மையை எடுத்துட்டு போய் வைக்கணும் தான் ஹோல்டு பண்றீங்க. அப்ப அது எப்படி இண்டிவிஜுவல் கேம் பிளே ஆகும் அப்படின்ற டிபேட் வருது. ஸோ இதில் ரூல் படி சரியா தவறான்ற மாதிரி டிபேட் பண்ணோன்னே டேரெக்டாக போயிட்டு ரஞ்சித் வந்து தீபக் கிட்ட கேட்குறாரு, எனக்கு தெரிலண்ணா, நீங்கள் அது உங்களோட கேம் பிளே, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்ற மாதிரி சொல்றாங்க. நடுவில் முத்துக்குமாரை கேட்கும்போது முத்து என்ன சொல்றாரு, அது ரூல் படி இது தப்பு தான், ஆனால் பிக் பாஸ் நம்ம தப்பு பண்ணியிருந்தா பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவார், நம்ம தப்பு பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணுவார், இதுல பிரச்சனை இல்லை, நீங்க உங்க இஷ்டம்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஜாக்லினும் வந்து என்ன சொல்லிடுறாங்க, ஆனால் இந்த பொம்மையை நீ எடுத்துட்டு போய் வைக்கிறதும் வைக்காதும் உன் விருப்பம், நான் எனக்கு தெரியாது, நீ விருப்பப்பட்டா வெய்யன்ற மாதிரி சொல்லிட்டு ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, ரஞ்சித்தோட பொம்மையை காப்பாத்தினவர் ஜெஃப்ரி, அந்த கோவா கேங்ல இருக்கிற ஒரு நபர் தான் ஜெஃப்ரி தான் ரஞ்சித்தோட பொம்மையை காப்பாத்திருக்காரு. ஸோ என்ன காப்பாற்றணும்னு நான் அவங்களை காப்பாற்றணும்னு ரஞ்சித் நிற்கிறேன்ற மாதிரி அவர் டவுட்லேயே நின்ட்டார். இன்னொரு பக்கம் தர்ஷிகா மூலையில் உட்காந்து கத்து கத்து நான் வைக்கலாம் முடியாது, இண்டிவிஜுவல் கேம் விளையாடுங்க, குரூப்பா கேம் விளையாடாதீங்க, இண்டிவிஜுவல் கேம் எதுக்கு விளையாடுறீங்க, இது சாரி குரூப் கேம் எதுக்கு விளையாடுறீங்க, இண்டிவிஜுவலா விளையாடுங்க, எதுக்கு வந்திருக்கீங்க நீங்களா, இப்படி விளையாடுறதுக்கு தான் வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிபேட் நடக்குது அந்த இடத்துல. ஆனா எல்லாருமே குரூப்பை தான் விளையாடுறாங்க. ஹைலைட் என்னன்னா முத்து ஒரு குரூப், ஜாக்லின் ஒரு குரூப், எல்லாருமே குரூப்பா விளையாடுறாங்க. ஸோ எப்படின்னா நம்ம டீம் மெம்பர், நம்ம குரூப்ல இருக்கிற ஒரு மெம்பரை நம்ம காப்பாற்ற தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். கரெக்ட் தான் மக்களே. நம்மளே போனாலும், நானே இல்லை நீங்களே யார் யாரெல்லாம் பேசுறீங்க நீங்களே போனாலுமே நமக்காக ஒரு நபரை தேடி தான் நம்ம போகணும். ரெண்டு பேராவது மினிமம் தேவை நம்ம கேம் விளையாடுறதுக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி இது குரூப் கேமாக தான் இருந்தது, அதில் எந்த விதமான மாற்று கருத்துல. அது ஏகப்பட்ட டிபேட்லாம் போயிட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, தர்ஷிகா நான் வைக்கவே மாட்டேன்றார், ரஞ்சித்தும் வந்து வைக்க மாட்டேன்னு நின்ட்டாச்சு. ஏன்னா என் டீமுக்கு நியாயமா இருக்கணும். ஒரு பாயிண்ட்ல சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, இது எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாங்க பொறுமையா. ராயன் கூப்பிட்டு இப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ண, சௌந்தர்யா எதுக்கு வந்திருக்க, என்ன கேர் பண்ண வந்திருக்கியா, இது இண்டிவிஜுவல் கேம் பிளே, இண்டிவிஜுவலாக விளையாட்டு போ, சாரி இண்டிவிஜுவல் கேம் பிளே ஆரம்பிச்சிருச்சு, இந்த கேம்ன்றது குரூப்பாக தான் விளையாடணும், அதுக்கேற்ற மாதிரி விளையாட்டு போன்ற மாதிரி சொல்லிட்டு ராயன் வந்து இதுதான் கேம் எங்களுக்கு, நீங்கள் தெளிவாக விளையாடினா அது ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, தர்ஷிகா பொம்மையை எடுத்து போய் வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வாக்கோ இண்டிவிஜுவலாக விளையாடுங்க, இந்த மாதிரி குரூப்பிசம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொம்மையை வாங்கிட்டு போயிட்டு சௌந்தர்யா அந்த பொம்மையை மாற்ற ட்ரை பண்றாங்க. ஆல்ரெடி கேம் முடிஞ்சிச்சு. சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, நான் அவுட் ஆறேன்ற மாதிரி போனாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சிட்டு உள்ள போயிட்டு விஷால் கிட்ட பொங்குறாங்க, எல்லார்கிட்டையும் பொங்கிட்டு இருக்காங்க தர்ஷிகா. அப்ப ஜாக்ல வந்து கேட்கறாங்க, எப்பா நாங்க டீமாக தான் பிளான் பண்ணோம், ஆனா இது டீம் கேம் தானே, நாங்க ஒட்டுக்கா பிளான் பண்ணி 4-5 பேர் சேர்த்து கேம் விளையாடணும். இதே தர்ஷிகா வந்து விஷாலோட பொம்மையெல்லாம் வைக்காம நின்று இருப்பாங்களா, வச்சிருப்பாங்கல்ல, அதே தான் கேம், இது கேம் கேமா தானே விளையாடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுல தர்ஷிகா பண்ணது தப்பா இல்ல ஜாக்லின் பண்ணது தப்பானா, ஜாக்லின் ஃபவுல் கேம் பண்ணது தப்பு.
அந்த பொம்மையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணது தப்பு. அது வந்து வீக்கெண்டில் சமத்தி அடி வாங்க போகிறாங்க, அதை நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி இது வந்து குரூப் கேமாக தான் விளையாடணும். நம்ம டீமாக ஒரு 6 பேர் செயல்படுறோம்னா நம்ம 6 பேரை காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுவோம். அப்போ நீங்கள் ஒழுங்காக கன்வே பண்ணியிருக்கணும் தர்ஷிகா, நீங்கள் ஒழுங்காக கன்வே பண்ணாமல் வந்து இங்கே ப்ளேம் போகிறதே தப்புன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் அந்த ஃபவுல் கேம் மட்டும் நியாயமாக இருக்கும், அதில் மாற்றுக்கிறதுல. ஃபவுல் கேமை பற்றி தர்ஷிகா ரைஸ் பண்ணாங்களே, அது மட்டும் நியாயமான கொஸ்டின். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.